ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது வந்து இந்த மே மாதம் முப்பது நாட்களும் நம்ம துளாராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது. இது வந்து கோச்சார ரீதியாக பொது பலன்களை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அவங்கவுங்க தசா புத்திக்கு அடிப்படையில் கிரகநிலையை வைத்து கணிக்கும் போது கொஞ்சம் மாறுபாடு ஏற்படலாம். அதுவும் இல்லாமல் இந்த மே மாதத்தில் பல்வேறு கிரகநிலை மாற்றங்கள் ஏற்பட போகுது. இந்த மே மாத கிரகநிலை எப்படி உங்களுக்கு அமைந்திருக்கு, இந்த கிரகநிலையெல்லாம் எப்போ நடைபெற போகுது, இதனால் நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, தொழில் வியாபாரம் எந்த அளவுக்கு இருக்க போகுது, அதுவும் இல்லாமல் இந்த மே மாதம் நிறைய கிரகநிலை மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதுவும் ரொம்ப முக்கியமான கிரகம் என்ன அப்படின்னா குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி இந்த மே மாதத்தில் நடைபெற இருக்கு நடைபெற்றுச்சு. அந்த நாள் என்னென்ன உங்களுக்கு நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது. அதுவும் இல்லாமல் நம்ம ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதெல்லாம் இந்த மாதத்தில் குரு பெயர்ச்சி ஏற்பட்டிருக்கு. இதனால் என்னென்ன நன்மைகள்லாம் நம்ம துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நேர்மையும் நியாயமும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம துளாராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நம்ம துளாராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் முப்பது நாட்களும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க நம்ம துளாராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நம்ம துளாராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, இந்த கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் புதன், ராகு, செவ்வாய், கலஸ்திரஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், அயனசயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் இந்த மாதம் முழுவதும் அமைந்திருக்கு. இந்த கிரக நிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா மே ஒன்றாம் தேதி குரு பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறி இருக்கிறாரு. மே ஏழாம் தேதி புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்திரஸ்தானத்துக்கு மாறுறார். அதே மாதிரி மே பதிமூணாம் தேதி சூரிய பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே இருபதாம் தேதி சுக்கிர பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே இருபத்தி நாலாம் தேதி புதன் பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே முப்பதாம் தேதி செவ்வாய் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்திரஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக நிலைகள் இந்த மே மாதம் முப்பது நாட்களும் அமைந்திருக்கு. இதனால நம்மளுடைய துளாராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, தொழில் வியாபாரம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம்.
ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடியங்க நம்ம துளாராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நம்ம துளாராசிக்காரங்க இந்த மாதத்தில் நீங்கள் அவசரப்படாமல் நிதானத்தை கடைபிடித்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் சுக்கிரன் தனது சப்தம பார்வையால் உங்கள் ராசியை பார்க்கிறாரு. படிப்படியாக உங்களுடைய எதிரிகள் உங்களை விட்டு விலகுவாங்க. சூரியன் சஞ்சாரத்தில் எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். பண வரத்து திருப்திகரமாக இருக்குது. இதுனா வரையிலும் கடன் பிரச்சனைகளாலும் பண பிரச்சனையினாலும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இனி அந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நண்பர்களாலும் உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி புதிய நபர்கள் மூலியமாகவும் புதிய நட்புகள் மூலியமாகவும் உங்களுக்கு மனமகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உடல் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறதும் கொஞ்சம் நல்லது. ஏற்கனவே ஒரு செய்த ஒரு செயலை நினைத்து ரொம்ப வருத்தமாக இருப்பீங்க. அதையெல்லாம் மனதில் போட்டு குழப்பிக்கிட்டு ரொம்ப மன போராட்டத்தில் இருப்பீங்க. இனி அந்த மனக்கவலையெல்லாம் கொஞ்சமாக குறையவும் மறக்கவும் ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய தந்தையாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய தந்தையாரோட உடலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் அவருடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான சில முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கும்போது உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய வீட்டில் பெரியவங்க, அடுத்தது குடும்ப உறுப்பினர்களிடம் கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவு எடுக்கிறது உங்களுக்கு நல்லது. வியாபாரம் தொடர்பான வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஒரு சில வழக்குகள்லாம் கொஞ்சம் தள்ளி போகும். ஆனால் நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க, கோபமும் படுவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தவிருங்க. நிச்சயமாக உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் லேட்டாகும். எதிர்பாராத லாபம் கிடைத்தாலும் பண தேவை ஏற்படும். அதேமாதிரி பண தேவை ஏற்படுறதுனால நிறைய கடன் வாங்குவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் கடன் தே வாங்குவதை தவிர்த்து கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நீங்கள் கடன் வாங்குவதற்கான வாய்ப்பே இருக்காது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. குடும்பத்தில் ஏதாவது வீண் விவகாரங்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதெல்லாம் நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணி சமாதானப்படுத்திடுவீங்க. கணவன் மனைவி இடையே திடீர்னு கருத்து வேற்றுமையெல்லாம் உண்டாகலாம். உறவினர்கள் மூலியமாகவும் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்தும் கிடைக்கும். பிள்ளைகளுக்காக கூடுதலாக கவனம் செலுத்தி பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி சகோதரர்களிடம் பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. பெண்களுக்கு பண வரத்து சிறப்பாக இருக்குது. ஏற்கனவே நீங்கள் செய்த ஒரு காரியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதன் மூலிமா உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. திடீர் பண வரத்து வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது.
மாதிரி கலைத்துறையினில் இருப்பவர்களுக்கு மற்றவர்களால் உதவு போய் வீண் பிரச்சனைகள் மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு செயலில் இறங்குறதா இருந்தாலும் நல்ல ஒரு தீர ஆலோசித்துட்டு அந்த செயலில் இறங்குங்க. வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அரசியலில் இருக்கிறவங்க எல்லா வகையிலும் இது நன்மை இருக்கும் அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களோட அவர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து ந செல்வது ரொம்பவும் நல்லது. அதே மனதில் ஏதாவது ஒரு இனம் புரியாத கவலையும் பிரச்சனையும் எந்நேரம் ஓடிட்டே இருக்கணும். அதன் காரணமாகவே ரொம்ப ஒரு சோர்வாகவே எப்பயும் காணப்படுவீங்க. அதே மாதிரி இந்த மனக்குழப்பத்தெல்லாம் கொஞ்சம் சரி செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த ம மனக்குழப்பத்தை சரி செய்யறதுக்கு யோகா, உடற்பயிற்சி இந்த மாதிரி ஏதாவது செய்து பாருங்கள். ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்காங்க. காரணமே இல்லாமல் சில வீண் பணி சொல்லுக்கெல்லாம் ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவரோட விஷயத்தில் தலையிடாதுங்க. எங்கே போனாலும் கொஞ்சம் ஒதுங்கி சென்னீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். சிலர்லாம் சண்டை போடுறதுங்க, உங்ககிட்ட எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் சில பேர்லாம் உங்ககிட்ட வீணாக வந்து சண்டை போடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த மே மாதம் எதையுமே ஒரு முறையாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுறது நல்லது. பாடங்களை நல்லா திட்டமிட்டு படிக்கிறது ரொம்பவும் நல்லது. துளாராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி அமைந்திருக்குன்னா, இந்த மாதம் வந்து திறமைகள் வெளிப்படும். எதிலும் எந்த இடத்திலும் நியாயத்தையும் நீதியையும் நிலைநாட்டுவதற்கு ரொம்ப போராடுவீங்க. அதே மாதிரி நீங்கள் அனைவராலும் விரும்பப்படுவீங்க. அதிக சுமைகளை எடுத்துக்கொள்வீங்க. எல்லா வேலையும் நம்மளே செஞ்சு நம்மளே எல்லா பாராட்டையும் கிடைச்சிடணும், எல்லா பாராட்டும் நமக்கே கிடைக்கணுங்கிற மாதிரி எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்கிறதுனால வீண் மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே நேரம் சின்ன சின்ன பிரச்சனைகளில் த தலையிடுவதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த மாதமாகவே அமைந்திருக்கு. பொருளாதாரத்தில் இருந்த பா பாதிப்புகள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொழிலெலாம் கால் பதிக்கிறதுக்கு போராடிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக இந்த மாதத்தில் தொடங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் இது இருக்குது. ஆனால் எதிர்பார்த்த லாபம் வந்து கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். நண்பர்களுடன் இருந்த பிரச்சனையெல்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். அலுவலக சூழல்களில் இருந்த இறுக்கெல்லாம் குறைந்து உள்ள ஒரு சகஜ நிலைக்கு மாறுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த துளாராசியில் விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி அமைந்திருக்குன்னா, இந்த மாதம் அரசு தொழிலில் இருந்த சலுகைகள் எல்லாம் பெற குறுக்கு வழியெல்லாம் தேட வேண்டாம். நேர்மறையான வழியில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னாவே நிச்சயமாக நீங்கள் சாதிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பொது வாழ்வில் இருக்கிறவங்க தங்களுடைய புகழை தக்க வைத்துக்கிறதுக்கு சிறிது சிரமப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது முடிந்த அளவுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு நீங்கள் பொறுமையாக இருங்க. அதிகம் கோபம் வரும், அந்த கோபத்தெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே இந்த மே மாதம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு கோபூஜை செய்துட்டு வாங்க. கோபூஜை செய்வது பசுவை வணங்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிலவும். அதே மாதிரி வீட்டில் சுபிட்சம் உண்டாகணும்னா கோபூஜை செஞ்சுட்டு வாங்க, நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா வளர்பிறையில் ஞாயிறு, செவ்வாய், வியாழன் கிழமை. தேய்பிறையில் வந்து ஞாயிறு, வியாழன், வெள்ளி இந்த கிழமையெல்லாம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஒன்பது பத்தாம் தேதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். Thank you.